பட்டமரமான என்னை பச்சை மரமாக்கி விட்டீர், கனி தரும் மரமாக்கினீர் ஏசையா, கனி தரும் மரமாக்கினீர் ஏசையா, கனி தரும் மரமாக்கினீர். பட்டம் மரமான என்னை பச்சை மரமாக்கி விட்டீர், கனித்தரம் மரமாக்கினீர் ஏசையா, கனித்தரும் மரமாக்கினீர் ஏசையா, கனித்தரும் மரமாக்கினீர். பட்ட மரமான என்னை பச்சை மரமாக்கி விட்டீர், கனித்தரும் மரமாக்கினீர் ஏசையா, கனித்தரும் மரமாக்கினீர் ஏசையா, கனித்தரும் மரமாக்கினீர். வாழ வழியும் இல்லை, வாழ தெரியவில்லை, நம்பிக்கையும் முடிந்து போனதே ஏசையா, வாழ்க்கை கசப்பானதே. வாழ வழியும் இல்லை, வாழ தெரியவில்லை, நம்பிக்கையும் முடிந்து போனதே ஏசையா, வாழ்க்கையும் கசப்பானதே. துவண்ட வாழ்க்கை தன்னை துளிக்க செய்தவரே, துவண்ட வாழ்க்கை தன்னை துளிக்க செய்தவரே, துக்கத்தை மாற்றினீர் ஏசையா, தூக்கி நிறுத்தி விட்டீரே. துவண்ட வாழ்க்கை தன்னை துளிக்க செய்தவரே, துவண்ட வாழ்க்கை தன்னை துளிக்க செய்தவரே, துக்கத்தை மாற்றினீர் ஏசையா, தூக்கி நிறுத்தி விட்டீரே. பட்டமரமான என்னை பச்சை மரமாக்கி விட்டீர், கனி தரும் மரமாக்கினீர் ஏசையா, கனி தரும் மரமாக்கினீர் ஏசையா, கனி தரும் மரமாக்கினீர்.
யார் செய்த பாவமோ யார் செய்த துரோகமோ இப்ப நான் அனுபவிக்கிறேன். இன்று நான் அனுதினமும் புலம்பி வந்தேனே. யார் செய்த பாவமோ யார் செய்த துரோகமோ இப்ப நான் அனுபவிக்கிறேன். இன்று நான் அனுதினம் புலம்பி வந்தேனே. புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றிவிட்டீர். புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றிவிட்டீர். கண்ணீரும் மாறி போனதே ஏசையா, கவலையும் நீங்கி போனதே. புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றிவிட்டீர். புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றிவிட்டீர். கண்ணீரும் மாறி போனதே ஏசையா, கவலையும் நீங்கி போனதே. பட்ட மரமான என்னை பச்சை மரமாக்கி விட்டீர். கனித்தரும் மரமாக்கி நீ ஏசையா, கனித்தரும் மரமாக்கி நீ ஏசையா, கனித்தரும் மரமாக்கி நீ. எல்லோரும் வெறுத்த போதும் எல்லாமே இழந்த போதும் என்னையும் ஏற்றிக் கொண்டீரே ஏசையா, என்னையும் சேர்த்து கொண்டீரே. எல்லோரும் வெறுத்த போதும் எல்லாமே இழந்த போதும் என்னையும் ஏற்றுக்கொண்டீரே ஏசையா, என்னையும் சேர்த்து கொண்டீரே. பாலைவனமான என்னை சோலைவனமாக்கி விட்டீர். பாலைவனமான என்னை சோலைவனமாக்கி விட்டீர். காத்து நடத்தி வந்தீரே ஏசையா, காத்து நடத்தி வந்தீரே. பாலைவனமான என்னை சோலைவனமாக்கி விட்டீர். பாலைவனமான என்னை சோலைவனமாக்கி விட்டீர். காத்து நடத்தி வந்தீரே ஏசையா, காத்து நடத்தி வந்தீரே. பட்ட மரமான என்னை பச்சை மரமாக்கி விட்டீர். கனி தரும் மரமாக்கி நீ ஏசையா, கனி தரும் மரமாக்கி நீ ஏசையா, கனி தரும் மரமாக்கி நீ ஏசையா, கனி தரும் மரமாக்கி நீ.
பட்ட மரமான என்னை பச்சை மரமாக்கி விட்டீர், கனி தரும் மரமாக்கினீர் ஏசையா, கனி தரும் மரமாக்கினீர் ஏசையா, கனி தரும் மரமாக்கினீர் ஏசையா, கனி தரும் மரமாக்கினீர்.